அனைவருக்கும் வணக்கம். SRLM STARS சேனலை தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். திருக்குறள் தினமும் காலையில் உங்கள் இல்லம் தேடி வரும் தினம் ஒரு திருக்குறள். அதிகாரம்10 இனியவை கூறல். குறள் எண் 95. வழங்குபவர் உங்கள் ரேணுகா ஸ்ரீகாந்த். திருக்குறள் அறத்துப்பால் இயல் இல்லறவியல் அதிகாரம்10 இனியவை கூறல். குறள் எண் 95. பணிவுடையன் இன்சொலன் ஆதல் ஒருவர்க்கு அணியல்ல மற்றுப் பிற. பணிவுடையன் இன்சொலன் ஆதல் ஒருவர்க்கு அணியல்ல மற்றுப் பிற. தெளிவுரை: வணக்கம் உடையவனாகவும் இன்சொல் வழங்குவோனாகவும் ஆதலே ஒருவனுக்கு அணிகலனாகும், மற்றவை அணிகலன்கள் அல்ல. வணக்கம் உடையவனாகவும் இன்சொல் வழங்குவோனாகவும் ஆதலே ஒருவனுக்கு அணிகலனாகும், மற்றவை அணிகலன்கள் அல்ல. மீண்டும் சந்திப்போம் நாளை 96வது திருக்குறளில். SRLM STARS சேனலில் வர தினமொரு திருக்குறள் உங்கள் வீட்லேயும் ஒலிக்கணும்னா மறக்காமல் SRLM STARS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.